Modi அரசாங்கம் தேர்தல் ஆணையத்தின் மூலமாக பல மோசடிகளை செய்ய நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு mamata banerjee, வெஸ்ட் பெங்காலோடைய முதல்வராக இருக்கக்கூடிய mamata banerjee அவர்கள் கடுமையான ஒரு விமர்சனத்தை சொல்லியிருக்கிறாரு. இப்ப தேர்தல் ஆணையம் அடுத்து வரக்கூடிய பீகார் தேர்தல ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மறுசீரமைப்பை செய்ய போறாங்க. இந்த மறுசீரமைப்புனால என்னென்ன பிரச்சனைகள் இருக்கு, இதனால யார் யாரெல்லாம் வாக்குரிமைகளை இழக்க போறாங்க, இது சார்ந்த முழு விவரத்தை நாம இந்த வீடியோல பார்க்க இருக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். kopase நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சின்னது அரசியல் களம். தொடர்ந்து பேசுவோம், உண்மையை உரக்க சொல்வோம். பீகார்ல அடுத்து வரக்கூடிய அக்டோபர் இல்ல நவம்பர் மாதத்துல தேர்தல் நடக்க இருக்கிறது. இந்த தேர்தல் மையமா வைத்து இப்ப பீகார்ல ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன், அதாவது பீகார்ல இருக்கக்கூடிய வாக்காளர்களை ஒரு மறுசீரமைப்பு செய்யற மாதிரி ஒரு விஷயத்தை மத்திய தேர்தல் ஆணையம் பீகார்ல இருக்கக்கூடிய மாநில தேர்தல் ஆணையத்துக்கு 19 பக்கம் அளவுக்கு ஒரு கடிதத்தை எழுதியிருக்கிறாங்க. இந்த கடிதத்துல அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்க, இந்த கடிதத்தை படிச்சோன்னையுமே பலருக்கு பேரதிர்ச்சி. அங்க இருக்கக்கூடிய எதிர்கட்சி தலைவரான தேஜஸ்வி யாதவ் அவர்களுக்கும், இந்தியாவுடைய பிரதான எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய ராகுல் காந்தி அவர்களுக்கும், ஏன் வெஸ்ட் பெங்கால்ல இருக்கக்கூடிய வெஸ்ட் பெங்கால் முதல்வர் mamata banerjee அவர்களுக்கும் இவங்கெல்லாம் அந்த கடிதத்தை படிச்சுட்டு கடுமையான குற்றம் சாட்டி இருக்கிறாங்க. ஏன் சாட்டி இருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் மூலமாக பல வாக்காளர்களுக்கு வாக்குரிமையை இழக்க தயாராக இருக்கிறாங்க, அந்த மாதிரி சொல்ல வராங்க. சரி, இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன்ல என்ன செய்ய போறாங்க, அதுதான் முக்கியமான விஷயம். அந்த 19 பக்க கடிதத்துல என்ன சொல்லி இருக்கிறாங்கன்னா, ஜூலை 1 1987க்கு முன்னாடி பிறந்தவங்க அவங்க எல்லாருமே நீங்க எங்க பிறந்தீங்க, எந்த தேதியில பிறந்தீங்க, அந்த சான்றிதழ்ல சமர்ப்பிக்கணும் அப்படிங்கிற மாதிரியும், அதுவே ஜூலை 1 1987ல இருந்து 2004 டிசம்பர் வரைக்கும் பிறந்தவங்க எல்லாருமே அந்த பிள்ளைங்க அங்க அந்த இடைப்பட்ட நேரத்துல பிறந்திருக்கிறவங்க எல்லாருமே டேட் ஆஃப் பர்த்தும் கொடுக்கணும், பிளேஸ் ஆஃப் பர்த்தும் கொடுக்கணும், அப்பாவோ அம்மாவோ அவங்களோட date of birth, place of பர்த்தோடைய document கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. 2004க்கு அப்புறம் பிறந்த யார் யாரெல்லாம் வாக்களிக்க தகுதியா இருக்கிறாங்களோ அவங்க எல்லாருமே அவங்க பிளேஸ் ஆஃப் பர்த் கொடுக்கணும், டேட் ஆஃப் பர்த் கொடுக்கணும், அவங்க அப்பாவோடைய அம்மாவோடைய place of birth, date of birth, இந்த டாக்குமெண்ட் எல்லாமே நீங்க சமர்ப்பணம் செய்தா மட்டும்தான் ஓட்டு போட முடியும் அப்படிங்கிற மாதிரியான விஷயத்தை நம்ம பீகாரோடைய தேர்தல் ஆணையம் அறிவித்திருக்கிறாங்க. இதனாலதான் பலர் இந்த பலர் வந்து ஓட்டுரிமையை இழக்க தயாராக இருக்கிறதாக சொல்லியிருக்கிறாங்க. இந்த கடிதம் இப்ப இந்திய அளவுல பரவி அடுத்தடுத்து வரக்கூடிய தேர்தல்ல பிரச்சனைகள் ஏற்படும். ஏன் பீகார் தேர்தல் ஆணையம் இந்த மாதிரி அமல்படுத்தி இருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக மம்தா, வெஸ்ட் பெங்காலுடைய முதல்வராக இருக்கக்கூடிய mamata banerjee அவர்கள் கடுமையா குற்றம் சாட்டிட்டு அவங்க ஒரு சில விஷயத்தை சொல்றாங்க. இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் அப்படிங்கிறது மறைமுகமான NRC, இதை நாங்க வந்து ஏத்துக்க முடியாது, இது தேர்தல் ஆணையம் உடனே இதை பின்வாங்கிடணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு, இதுக்கு முன்னாடி அசாம்லயும் இந்த மாதிரிதான் பண்ணாங்க. ஏன்னா பங்களாதேஷ்ல யுத்தம் நடந்திருக்கு. அந்த யுத்தத்தின் காரணமாக அங்க இருக்கக்கூடிய மக்கள் வந்து பலர் புலம்பெயர்ந்து எங்க வந்திருக்கிறாங்க, இந்தியாவுக்கு வந்திருக்கிறாங்க. இந்தியாவுல வந்தவங்க ஹிந்து வந்திருக்காங்க, கிறிஸ்டின் வந்திருக்காங்க, முஸ்லீம் வந்திருக்காங்க, சீக்கியர் வந்திருக்காங்க, பார்சியர் வந்திருக்காங்க. இவங்க எல்லாருமே புலம்பெயர்ந்து இங்க வந்திருக்கிறாங்க. வந்துட்டு அவங்கள அப்படிதான் NRC முறையில வந்து அவங்கள ஆய்வு செஞ்சு அவங்களுக்கு வந்து பலர் வந்து ஓட்டுரிமை அசாம்ல ஏற்கனவே இருந்தவங்க, அங்கிருந்து புலம்பெயர்ந்தவங்க பலருக்கு அதுல வந்து ஓட்டுரிமை போனதாகவும் சொல்றாங்க. இது மட்டும் இல்லாம இன்னொரு விஷயம் என்னன்னா, வந்தவங்க கிட்ட டாக்குமெண்ட் கேட்கறது ஓகே, அங்க ஏற்கனவே இருந்தவங்ககிட்டயும் அந்த டாக்குமெண்ட் இல்லாம போயிட்டாங்க. இதை வந்து மறுபடியும் இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, மோடி அரசாங்கம் வந்து மறுபடியும் ஒரு இதை சொல்லி என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, சரி பங்களாதேஷ்ல இருந்து வந்து யாரா இருந்தாலும் சரி, ஹிந்துவா இருந்தாலும் சரி, கிறிஸ்டினா இருந்தாலும் சரி, சீக்கியரா இருந்தாலும் சரி, பார்சியரா இருந்தாலும் சரி, இவங்க எல்லாமே இந்தியர்கள் தான் அப்படிங்கிற மாதிரி அறிவிச்சாங்க. ஆனா இஸ்லாமியர்களை வந்து தவிர்த்துட்டாங்க. அவங்களாம் எங்க போவாங்க, அவங்களுக்கான வாக்குரிமையும் இல்லை, அவங்களுக்கான சிட்டிசன்ஷிப் சர்டிபிகேட் எதுவுமே தரல அப்படிங்கிற மாதிரியான தகவல்லாம் பின்னாடி சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் இலங்கையில யுத்தம் நடந்துச்சு இல்லையா, இலங்கையிலிருந்து அங்கிருந்து பல தமிழர்கள் வந்திருந்தாங்க. அப்பவும் அந்த மாதிரிதான் செஞ்சாங்க. அதுல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்துக்களுக்கே சிட்டிசன்ஷிப் டாக்குமெண்ட் தரல அப்படிங்கிற மாதிரியான தகவல்லாம் முன்னாடி தெரிவிச்சிருந்தாங்க. இப்ப இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிப்போர்ட் நடத்துறதுனால பல வாக்காளர்கள் வாக்கை இழக்க தயாரா இருப்பாங்க. ஏன்னா அவங்களாம் எங்க டாக்குமெண்ட் தேடி போவாங்க. அதுலயும் ஒரு முக்கியமான விஷயத்தை என்னன்னா, இஸ்லாமியர்கள் வந்து பாஜகவுக்கு ஓட்டே போட மாட்டாங்களாமா. பீகார்ல இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் வந்து தவிர்க்கிறதுக்காக தான், அவங்களோட வாக்குரிமைகளை எடுக்கிறதுக்காக தான் இந்த மாதிரி ஒரு விஷயத்தை அமல்படுத்தி இருக்கிறாங்கன்னு mamata banerjee அவர்கள் கடுமையான ஒரு குற்றச்சாட்டத்தை வச்சிருக்கிறாங்க. ஏன்னா பிஜேபிக்கு வந்து இஸ்லாமியர்கள் சப்போர்ட்டே கிடையாதாமா, அதனாலதான் இந்த மாதிரியான விஷயத்தையும் அவங்க அமல்படுத்தி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்ல வராங்க. சரி, இப்ப ஏன் பீகார்ல நடக்கிறதுக்கு mamata banerjee கொந்தளிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, பீகாருக்கு அடுத்து பீகார்ல செயல்படுத்துறது ஒரு மாடல் தான். அடுத்து வரக்கூடிய தேர்தல் எங்க நடக்குது? வெஸ்ட் பெங்கால்ல நடக்க போகுது. அப்ப நடக்கும் பொழுது அங்கேயும் இந்த சட்டத்தை அமல்படுத்தினாங்கன்னா இஸ்லாமியர்கள் மொத்தமா வெஸ்ட் பெங்கால்ல இஸ்லாமியர்கள் தான் அதிகமா இருக்கிறாங்க. இஸ்லாமியர்களுடைய பலமே திரிணாமுல் காங்கிரஸ் தான். ஏன்னா பிஜேபிக்கு அவங்க அவ்வளவு ஆதரவா தெரிவிக்கிறது இல்ல. இஸ்லாமியர்களுடைய ஓட்டு எல்லாமே எங்க போகுது? திரிணாமுல் காங்கிரஸுக்கு தான் போகுது. அப்ப இவங்க ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிப்போர்ட்டுங்கிற பேர்ல இஸ்லாமியர்கள்கிட்ட மட்டும் குறி வச்சு டாக்குமெண்ட்ஸ்ல கேட்டோம்னா அவங்களுடைய வாக்கு எங்க போகும், ஓட்டு அவங்க எங்க போய் போடுவாங்க? இதனாலதான் இங்க ஒரு இஸ்லாமியர்களை குறி வச்சு அவங்களுடைய டாக்குமெண்ட்ஸ்லாம் இருக்காது இல்லையா, அவங்க கிட்ட இருக்காது. இப்ப 1987க்கு முன்னாடி பிறந்தவங்களாம் எங்க பிறந்தாங்க, எந்த தேதியில பிறந்தாங்க நிச்சயமா தெரியாது. அதில் விட இன்னும் 1987ல இருந்து 2004 வரைக்கும் இவங்களது மட்டும் கொடுக்கறது இல்லாம அவங்க அப்பா அம்மாவோட ஏதேனும் ஒரு place of date of birth document கொடுக்கணும்னா அவங்களாம் எங்க போவாங்க? புலம்பெயர்ந்தவர்கள் நிச்சயமா அவங்ககிட்ட டாக்குமெண்ட் இருக்காது. ஏற்கனவே அங்க இருக்கிறவங்க ஏதோ ஒன்று பேரிடராலேயோ இயற்கை பேரிடராலேயோ எல்லாமே அழிஞ்சு போயிருக்கும். இதனால அவங்களுக்கான அந்த ஓட்டு போடுறதுக்கான உரிமையே ரத்தாயிடும். ரத்தாயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் ஏற்கனவே ஓட்டு போட்டுட்டு இருக்கிறவங்க பாஜகவுக்கு ஆதரவா இருக்கிறவங்க அடுத்து பாஜக தான் ஜெயிக்கும். அடுத்து வரக்கூடிய தேர்தல்ல ஒரு மோசடி. ஏன்னா இப்ப ஏற்கனவே தேர்தலில் பல மோசடிகள் நடந்ததாக ராகுல் காந்தி அவர்கள் இந்தியன் எக்ஸ்பிரஸ்க்கு கட்டுரையா எழுதி தள்ளியிருந்தாரு. ஆதாரங்களுடன் கட்டுரையை எழுதி தள்ளியிருந்தார். அப்படி இருக்கிற வகையில அடுத்து நம்ம தேர்தலில் எந்த மோசடியும் செய்ய முடியாது. அதனால தேர்தல் ஆணையம் மூலியமாக புறவாசல் வழியாக இந்த திட்டத்தை இவங்க மோடி அவர்களுடைய அரசாங்கம் செய்யுதுன்னு அப்படின்னு சொல்லி mamata banerjee அவர்கள் கடுமையா குற்றம் சாட்டி இருக்கிறாரு. சரி, ராகுல் காந்தி அவர்களும் தேர்தல் ஆணையத்து மேல தொடர்ந்து கேள்வி எழுப்பிட்டே வராங்க. ஆனா தேர்தல் ஆணையம் எந்த பதிலும் சொல்ற மாதிரி தெரியல. அதுல முக்கியமா நடந்த மோசடியே மகாராஷ்டிரா மோசடி தான். மகாராஷ்டிராவிலேயே பல மோசடிகள் நடந்திருக்கு. அதுல அவர் சொன்ன விஷயம் என்ன, 2019 ஏற்கனவே தேர்தல் நடந்துச்சு. 2019ல இருந்து 2024 வரைக்கும் 35 லட்சம் வாக்காளர்கள் இருந்தாங்க. அதுக்கப்புறம் 2024 வெறுமனே சட்டமன்ற தேர்தல் நடக்கும்போது எப்படி உடனே 41 லட்சம் கிட்ட வாக்காளர்கள் அதிகரிச்சிருக்கிறாங்க. இதெல்லாம் நம்பகத்தன்மையாகவே இல்லையே. தேர்தலே அங்க 5 மணிக்குள்ள முடிஞ்சிடும். 5 மணிக்கு மேல நடந்த தேர்தலில் தான் 7.8% வாக்காளர்கள், கிட்டத்தட்ட 71 லட்சம் வாக்காளர்கள்லாம் அதிகரித்து இருக்கிறாங்க. இந்த மாதிரியான ஒரு சில தரவுகள்லாம் அவர் வந்து சொல்லியிருந்தாரு. அதுக்கு தேர்தல் ஆணையம் எந்த பதிலுமே சொல்லலை அப்படிங்கிறது தான் ஒரு உண்மையா இருக்கு. இதை வந்து mamata banerjee அவர்கள் எப்படி பாக்குறாங்கன்னா, இங்க மட்டும் இல்ல, பீகார்ல மட்டும் அவங்க அமல்படுத்த போறது இல்லை. இன்னொரு விஷயம், செல்போன் மூலமாலாம் ஓட்டு கொண்டு வரதா பீகார்ல சொல்லியிருக்காங்க. இப்ப தேர்தல் ஆணையம் இவிஎம் மிஷின்ல போய் நம்ம நேரடியா ஓட்டு போடும் போதே இத்தனை மோசடிகள் நடக்குது. அப்ப செல்போன்ல ஓட்டு போட்டா மொத்தமா ஹேக் பண்ணிட்டு பிஜேபி காரங்களே எல்லாத்தையும் ஜெயிச்சுட்டு போயிடுவாங்க. இதெல்லாம் பார்க்கும் பொழுது மோடி அவர்களுடைய அரசாங்கம் அடுத்து வரக்கூடிய தேர்தலில் எப்படி ஜெயிக்கலாம், பிஜேபி எப்படி ஜெயிக்கலாங்கிறதுக்கான ஒரு முன் உதாரணமாக தான் தேர்தல் ஆணையத்திலிருந்து ஸ்பெஷல் இன்டென்ஷன் ரிப்போர்ட் ஆகட்டும், அடுத்து செல்போன் மூலியமா ஓட்டு போடுறதாகட்டும், இதெல்லாம் வந்து ஏற்கத்தக்கதல்ல. உச்ச நீதிமன்றம் வந்து இதுல வந்து தலையிட்டு இந்த விதியெல்லாம் மாத்தணும் அப்படிங்கிற மாதிரி அவர்கள் தெரிவிச்சிருக்கிறாங்க. ஏற்கனவே தேர்தல் ஆணைய நியமனத்திலேயே உச்ச நீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதி தான் தேர்தல் ஆணையர் நியமனத்துல ஒரு குழுவுல ஒரு நபரா இருக்கணும். அந்த விதியையும் அவர்கள் மாற்றிவிட்டார்கள். ஏன்னா ஆளுங்கட்சியிலேயே 2 பேர் இருக்கிற மாதிரி இன்னொருத்தர் வந்து எதிர்கட்சி இருக்கிற மாதிரி. அப்ப பெரும்பான்மையான வாக்கு யாருக்கு கிடைக்கும்? ஆளுங்கட்சி போடுற இதுதான். அப்ப இந்த விதியெல்லாம் உச்ச நீதிமன்றம் வந்து தலையிட்டு இந்த விதியெல்லாம் மாத்தினா மட்டும்தான் ஜனநாயகத்துக்கு நல்லது ஏற்படும் அப்படிங்கிற மாதிரியான விஷயத்தை தொடர்ந்து எதிர்கட்சி தலைவர்களும் அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு நலனடிக்கிற வகையில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சி எதிர்கட்சியோட தலைவர்கள் மம்தா பானர்ஜி அவர்கள் இதெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. இப்ப இவங்க இந்த ஸ்பெஷல் இன்டென்ஷன் ரிப்போர்ட் மூலமா இஸ்லாமியர்களுடைய வாக்கை பறிக்க போறாங்க, இல்ல டாக்குமெண்ட்ஸ் இல்லாதவங்களை என்ன செய்ய போறாங்க, இதுக்கெல்லாம் வந்து அவங்க பதில் சொல்லணும், இல்லையா அந்த விதியை திருத்தணும் அப்படிங்கிறது தான் எல்லாரோடைய கோரிக்கையாகவும் இருக்குது. ஆக மக்களாகி நீங்க எப்படி பாக்குறீங்க? அந்த விதியெல்லாம் தேர்தல் ஆணையம் வந்து ரத்து செய்யணுமா? ரத்து செஞ்சாதான் மக்களுக்கு நல்லது ஏற்படுமா அப்படிங்கிற கருத்தை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் தெரிவிச்சிருங்க. மீண்டும் ஒரு நல்ல அரசியல் களத்தில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் சின்ன.